இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
Friends, welcome to AI calculations. நம்ம கேஎல்லுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை தனலட்சுமி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 20. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 389 960. 30/9/2025 அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 500 6 2 2. இதுக்கு ஒரு சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க, சரிங்களா? ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அந்த அளவுக்கு நம்ம guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம். உங்களோட சப்போர்ட் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுப்போம் பண்ணுறதுக்காக சொல்கிறோம். நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, சரிங்களா? 6 2 2க்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எப்பயுமே ஃபஸ்ட்டு 3 நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லுவோங்க. இந்த 3 நம்பர் நமக்கு வந்திருக்கு, சரிங்களா? ஸோ 6 2 2. அதை விட பியூட்டி என்ன அப்படின்னா, நான் இங்கே வந்து இந்த 1 1 பாருங்கன்னு பாருங்கள் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்ததான் எந்த நம்பர் பாருங்கள், 2 2 தான் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் டபுள்ஸ் தான் வரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே கொடுத்துருக்க டபுள்ஸ் 4 டபுள்ஸ் தான், சரிங்களா? அதை எடுத்து பயன்படுத்தியிருந்தால் கூட நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கும். நம்ம இதை எடுத்து கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம 2 2 எடுத்து கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோங்க. அதை தான் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? நம்மளோட கெஸ்ஸிங்கில் நம்ம சொல்கிறோம். வீடியோ கொஞ்சம் பாருங்கள், தெளிவாக கேளுங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 6 கொடுத்துருக்கோம், 2 கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இங்கேயும் என்ன பண்ணியிருக்குன்னா இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கோம் 1 1 2. அதனால தான் மேலே கொடுத்துருக்கோம் 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் அப்படின்னு. ஸோ அதனுடைய பவர் தான் மாறி 6ன்னு வந்திருக்கு. நம்ம இங்கே 6 6 கொடுத்துருப்போம் மேலேயுமே, சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா 1 1 2 இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கோம், அதுவும் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது இது ரொம்ப ரொம்ப முக்கியங்கன்னு சொல்லி இது நம்ம பாருங்க இம்பார்ட்டன்ட் பெருசாகவே போட்டிருக்கோம், சரிங்களா? இந்த நம்பர் தாங்க அடிச்சிருக்கு. 9 2 2ன்னு கொடுத்துருக்கோம், 6 2 2ன்னு அடிச்சிருக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அதே பேர் தாங்க திரும்ப இங்கே வருது, இங்கே ஒரு அண்டர்லைன் பண்ணியிருக்கோம். நல்லா பாருங்கள், நம்ம கொடுத்ததில் நம்ம முக்கியமான நம்பர் இதை மட்டும் எடுத்து பயன்படுத்துங்கன்னு சொல்லக்கூடிய நம்பர்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, சரிங்களா? டேரெக்டாக பிசி பாஸ் ஆகிற மாதிரியே நல்ல ஒரு நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? 6 2 2க்கு அந்த 6 2 பேர், இங்கேயும் 2 2 பேர், நல்ல ஒரு guessing சூப்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துடைய ஒரு 10வது வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு, சரிங்களா? இன்றைக்கி 30ஆம் தேதிங்க.
மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் நம்ம கொடுப்போம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு, சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்னால் பவரில் போயிடுச்சு. இருந்தாலும் நல்ல ஒரு வின்னிங் டேட்டா பிசி பாஸ் பண்ணுற மாதிரி 2 2 நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்னுடைய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம் நல்ல ஒரு guessing, சூப்பர் guessing நம்ம ஏஐ கால்குலேஷன் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அது உங்கள் எல்லாத்துக்கும், எல்லா சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியுங்க, சரிங்களா? கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்ல, ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். ஸோ இப்போ கூட ஒரு லைக் பட்டனை தட்டலாம், சரிங்களா? லைக் பட்டனை தட்டலாம். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்னென்ன மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் பண்ணும், சரிங்களா? நீங்கள் பண்ணுற லைக் வந்து எங்களை மோட்டிவேட் பண்ணி என்கரேஜ் பண்ணும். அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க், கொஞ்சம் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி guessing வந்து எடுத்து நம்பர் கம்மியாகவும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போங்க. உங்களுக்கு தெரியும் பாருங்கள், 3 நாளாக வீடியோ போகிறோம், 3 நாளாக நச்சு நச்சு நம்ம வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, சாரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மீண்டும் சொல்கிறேங்க, எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி வின்னிங் ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லிங்க, மீண்டும் சொல்கிறேன், டெய்லியும் 2D winning அசால்ட்டாக தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு 5 நம்பர் எடுக்க முடியும். மிஷின் நம்பரோட மேட்ச் பண்ணி டெய்லியும் தேடி எடுத்துக்க முடியும். நம்ம இன்னைக்கு உண்டான கெஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இன்னைக்கு உண்டான guessing சிங்கிள் போர்டு, சரிங்களா? ஏ போர்ட் பார்த்துடலாம். ஏ போர்ட் பார்த்தீங்கன்னா 4 2 1 0. பி போர்டு பார்த்தீங்கன்னா 8 1 3 5. சி போர்டு பார்த்தீங்கன்னா 5 4 0 8 2ங்க. ஸோ இதில் இந்த பி போர்டில் கண்டிப்பாக 2 நம்பர் கண்டிப்பாக போர்ட்லேயே இருக்குங்க. அந்த அளவுக்கு அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்களா, இங்கே இருக்குங்களா? ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக தாங்க இருக்குது, சரிங்களா? மீண்டும் சொல்கிறேங்க. ஸோ அந்த பி போர்டில் இருக்கிற நம்பரில் தான் மினிமம் 2 நம்பர் வரும். அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இதை விட இன்னும் ஈஸியாக யாரும் சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? ஒரு 10 நாள் நம்ம கண்டினியூஸாக வீடியோ போட்டால் ஏ போர்டில் என்ன வரும், பி போர்டில் என்ன வரும் தெளிவாகவே நம்ம சொல்லுவோம். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். கொஞ்சம் லைக் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆல்பா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 0 0, சரிங்களா? 8 8 8 5 பார்த்தீங்கன்னா தெரியும். சிங்கிள் போர்டு வச்சு கூட நீங்கள் மேட்ச் பண்ணலாம். 6 6 6 4 5 5 0 6 0 3 1 8ங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 8 2 8 9 9 4 5 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் நமக்கும் அமைஞ்சிருக்கு, சரிங்களா? ஸோ கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கணுன்றதுனால இங்கே நான் ஒரேடியாக சொல்லிவிட்டுங்க. தனித்தனியாக நம்ம மார்க் பண்ணல, கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் நம்ம நம்ம டெய்லியுமே வந்து நம்மளோட இதை சொல்லிகிட்டு இருக்கோம், சரிங்களா? கொஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கிறதுனால டைம் ஆகுது. அதை நீங்கள் பண்ணிங்கன்னா அதை சொல்லாமல் நம்ம டேரெக்டாக இன்னும் guessing இன்னும் ஷார்ட்கட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஆல்பர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல்பர்ட் பார்த்தலாம். ஆல்பர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 8 5 அதிகப்படியான கணக்கில் போகிறாங்க. 8 5 அதிகப்படியான கணக்கில் போகிறேன். சப்போர்ட்டுக்கும் 1 நம்பர் ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3 4ன்னு இருக்குது, சரிங்களா? அந்த 3 4 அப்படின்றது என்னன்றது பழைய ஆளுங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க ஒரு 4-5 வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் நம்பர் கொஞ்சம் கம்மியாக கேட்டாங்க. ஸோ 10 நம்பர் மட்டும் தான் நம்ம எழுதியிருக்கோம், சரிங்களா? அதுக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து பயன்படுத்துங்க. ஸோ இப்போ ABC 3D numbers பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசாக பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், சரிங்களா? நீங்களே எங்களுக்கு பண்ணக்கூடியது ஒரு ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு ஃபேவர் தான். என்ன அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? அதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ABC 3D numbers பார்த்தலாம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது நான் அன்பான வேண்டுகோள் தான். என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. இப்போ நம்ம ABC 3D numbers பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா 7 4 8 8ங்க. 7 4 8 8 0 8 8, சரிங்களா? 0 8 5 5 2 5 5 9 0 30, சரிங்களா? 0 30 0 60 ரொம்ப ரொம்ப முக்கியம். 485. அதேமாதிரி 646 5 6 6ங்க. ஃபாலோவிங் நம்பர் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? கொஞ்சம் வீடியோ சீக்கிரமாக முடிக்கிறதுனால சில பாயிண்ட்ஸ் நம்ம இங்கே வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபாலோவிங் நம்பர் அண்டர்லைன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கொடுத்துருக்கோம். அடுத்து 3 3 நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். ஒரு 10 நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கு சப்போர்ட் அது பேரலாக அதே மாதிரி தான் கொடுத்துருக்கோம், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. 305 601 ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர், ஒரு ஃபாலோவிங் நம்பர், சரிங்களா? 6ஆம் நம்பர் வச்சு வர நம்பர்ஸ், 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் வச்சு வருது. 0 69 600 நான் மேலே சொல்லியிருந்தேங்க. 060 அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். 808 ஃபாலோவிங் நம்பர். சரி, ஒரே இதில் மார்க் பண்ணிட்டேங்க, கன்ஃபியூஸ் ஆகிக்கணும். இது வந்து ஒரு ஃபாலோவிங் நம்பர், சரிங்களா? இது வந்து ஒரு ஃபாலோவிங் நம்பர். 998 526, சரிங்களா? 184 241 007 275 076, சரிங்களா? 076 689 586 043 063 ஒரு ஃபாலோவிங் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு, சரிங்களா? இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மட்டும் நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டுத்துங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.